Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ஊர்லேருந்து ஒரு 4 மூட்டை வேர்க்கடலை அனுப்பிட்டாங்க. அந்த வேர்க்கடலை வச்சு அந்த வீட்டில் அவங்கள்ட்ட கொடுக்க போகிறேன், இவங்கள்ட்ட கொடுக்க போகிறேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்க போகிறேன், என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க போகிறேன், உன் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க போகிறேன்ட்டு ஆள் ஆளுக்கு அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா ரவி வந்துட்டு வேர்க்கடலை பர்ஃபி செஞ்சு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு புது மாதிரியாக. அதில் ஏதோ தேங்காய், பேரிச்சம்பழம் என்னென்னலாம் போட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணிவிட்டு செஞ்சுட்டு நம்ம ஸ்ருதிக்கும் மீனாவுக்கும் கொடுக்குறாரு. சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, இதை நம்ம வந்துட்டு நல்லா எக்ஸ்போர்ட் பண்ணலாம் இதை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமியாரை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் எதிரிபூர்வமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கிறிஸ்தை பார்க்குறதுக்கு போகிறாங்கல்ல நம்ம மீனா, இதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி ஸ்ருதி சொன்னாங்க. அப்புறம் அவங்க மாமியார் வந்தோடனே சண்டை போடுறாங்க. நீங்கள் ஊருக்கெல்லாம் கொண்டே கொடுக்கறதுக்கா நாங்கள் இங்கே வேர்க்கடலை பர்ஃபி செஞ்சு வச்சுருக்கோம், உங்களுக்கு வேணால் நீங்கள் உங்களுக்குள்ள பங்கில் எடுத்துகிட்டு போங்க, இதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்க. நம்ம விஜயாவும் அதை நம்பிடுறாங்க. விஜயா முகத்தில் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ரெண்டு மருமகளும் சண்டை போட்டிருக்காங்களே, மீனாவும் ஸ்ருதியும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்து அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, அங்கேருந்து ஒடியாந்து வந்து ஒரு பாக்ஸில் வந்து பார்வதிக்கு எடுத்து போட்டு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. பார்வதிக்கு ரொம்ப பிடிக்கும் வேர்க்கடலை பர்ஃபி அப்படின்ட்டு. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் மீனாவும் ஸ்ருதியும் பேசிக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படி நடிச்சிக்கிட்டு இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வடை சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துருவாங்கங்கிறாங்க மீனா. நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க, என்கிட்டலாம் ஒன்றும் வச்சிக்க முடியாது, என்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்டாங்கனாக்கா வாயிலே சூடு போட்டு விட்ருவாங்கிறாங்க. ரவி சொல்கிறாரு, அடி பாவி, அவங்க எங்கள் அம்மாடி அப்படின்னு. உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி, வாய் அதிகமாக என்கிட்ட ஏதாவது தேவையில்லாமல் வச்சுக்கிட்டாங்கன்னா சூடு தான் போட்டு விடுவாங்கிறாங்க. இதோட என்னென்னா கிறிஸுக்கு நிறையா ஒரு பாக்ஸில் வச்சு கொடுக்குறாரு ரவி. அதை எடுத்துக்கிட்டு கிறிஸை பார்க்குறதுக்கு கிளம்புறாங்க முத்துவும் மீனாவும். இந்த பக்கம் என்னென்னா நம்ம ரோஹிணி என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க வேர்க்கடலை எடுத்துக்கிட்டு உன்னை கிறிஸை பார்க்குறதுக்கு. கிறிஸை அவங்க கண்ணிலே காட்டாத, எங்கேயாவது கொண்டே சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுரு, பக்கத்து தெருவில் சொந்தக்காரங்க வீடு இருக்குல்ல அங்கே கொண்டே விட்டுரு அப்படின்னோடனே, ஏண்டி இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் செய், அவங்க வந்துட்டு கிறிஸை பார்த்துட்டு கிறிஸை தத்து எடுத்துக்கிறான் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, நீ முதல்ல அவனை அனுப்பி விடு, அங்கே வச்சிருக்கக்கூடாது, கிறிஸை அவங்க கண்ணிலே காட்டாத அப்படின்னோடனே சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் வையி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. இவங்க வந்துட்டு நர்ஸு மட்டும் அங்கே இருக்காங்க. அங்கே ஒரு நர்ஸு ஒன்று பார்த்துக்கிறதுக்கு இருக்காங்களா, அவங்க கிறிஸ்துவை அனுப்பி விட்டுட்டாங்க. கிறிஸை முத்துவும் மீனாவும் அங்கே போகிறாங்க. ஒரு கட்டை போய் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் வேர்க்கடலை, ரவி செஞ்ச பர்ஃபி எல்லாத்தையும் எடுத்து கொண்டே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கிறிஸ்து எங்கன்னு கேட்குறாங்க. கிறிஸ்து வந்து இது மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தான் இருக்கான், அவன் அங்கேருந்து தான் ஸ்கூல் போகிறான், எனக்கு உடம்பு நல்லா ஆகிற வரைக்கும் அவன் அங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் அந்த நர்ஸ் இருக்காங்களா அவங்க பார்க்குறாங்க. என்ன அவங்க நினைக்கிறாங்க, இப்போ தானே அந்த பையன் இங்கே இருந்தான், அவனை கொண்டே இப்போ தான் கொண்டே அங்கே விட்டாங்க எங்கேயோ, இந்த அம்மா வாயை திறந்து என்ன இப்படி பொய் சொல்லுதுங்கிற மாதிரி நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து என்னென்னா, சரிம்மா நான் கிளம்புறேம்மான்னு அவங்க கிளம்பிட்டாங்க. இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, நம்ம முத்து மீனாவும் போய் உட்காந்துக்கிட்டு உங்கள் பொண்ணு நம்பர் கொடுங்க, உங்கள் பொண்ணு நம்பர் கொடுங்க, உங்கள் பொண்ணு இவ்வளோது உடம்பு சரியில்லை உங்களுக்கு, அப்போ கூட அவங்க பார்க்க வராமல் அவங்க அப்படி என்ன சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் நம்பர் கொடுங்க நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா எல்லாம் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, இல்லைம்மா அவள் வரேன்னு இருக்கா, கொஞ்ச நாளில் அவளே இங்கே வந்து செட்டில் ஆக போகிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் சொல்கிறாரு முத்து, அதெல்லாம் உங்கள் பொண்ணு வர மாதிரி தெரில, உங்கள் பொண்ணு வந்து அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க வெளிநாட்டில், இங்கே வந்து நீங்கள் கிறிஸ்தை வச்சுட்டு கஷ்டப்படாதீங்க, அதுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தத்து எடுக்க போகிற விஷயத்த சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற பாயிண்ட் எல்லாமே ரோஹிணியோட அம்மாவுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு. உண்மையாக தான் இவங்க தத்து எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்றாங்க, உண்மையாக கிறிஸ்து மேலே ஆசை பாசம் வச்சுருக்காங்கங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவங்க உடம்ப பார்த்துங்கம்மா, என்னால் தான் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நீங்கள் யோசித்து முடிவு சொல்லுங்கள், நாங்கள் கிறிஸ்தை வந்துட்டு நல்லபடியாக வளர்க்குறோம், அப்பா அம்மாவாக இருந்து நாங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றோம், நான் குழந்தையிலேருந்து அம்மா பாசம் இல்லாமல் வளர்ந்துட்டேன், அதனால் நான் வந்து கிறிஸ்துக்கும் அதை மாதிரி இருக்கக்கூடாது, கிறிஸ்துக்கு அப்பா அம்மா இருக்கணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் அவனுக்கு நல்ல எதிர்காலம் வரணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம், அதனால் நீங்கள் மனசு வச்சு எங்கள்கிட்ட நம்பி கொடுங்கம்மா, நீங்கள் தனியாக இங்கே இருக்க வேணாம், நான் உங்களை பாட்டி வீட்டில் கொண்டே பாட்டி வீட்டில் விட்டுறேன், நீங்கள் அங்கே இருங்க, கிறிஸ்தை வந்து உங்களுக்கு பார்க்க தோன்றப்பெல்லாம் நீங்கள் அங்கே வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் யோசித்து சொல்கிறேன்னு அவங்க சொல்லிடுறாங்க. இவங்க கிளம்பிடுறாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க அவங்க அம்மா. கால் பண்ணி இதை மாதிரி வந்து பார்த்தாங்க, பேசுனாங்க, அவங்க சொன்ன விஷயமெல்லாம் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க சொன்ன வார்த்தை எல்லாமே உண்மையான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னோடனே தத்து எடுத்துக்கிறத பற்றி பேசுனாங்க அப்படின்னோடனே ரோஹிணிக்கு கடுப்பு வருது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் என் பையன், உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவியா அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் என்னென்னா கடைசியாக ஃபைனலாக ரோஹிணி என்ன சொல்கிறாங்க, நான் என் பையன் அங்கே இருக்கிறது உனக்கு பாரமாக இருக்கா, ஏற்கனவே நான் உனக்கு தொல்லையாக இருந்தேன்னு தான் ஒரு வயசானவருக்கு பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணி வச்சேன், இப்போ என் பையன் வந்து அங்கே இருக்கிறது உனக்கு பிரச்சனையாக இருக்குன்ட்டு இப்போ உடனே அவங்கக்கிட்ட தூக்கி கொடுக்குறேங்கிற, என் பையன் என் பையன்னு பேசுகிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, இப்போ தானே சொல்கிறேன் என் பையன்னு, இதுக்கு முன்னாடி அவன் குழந்தையிலேருந்து நான் தான் வளர்த்தேன் அவனை, நான் தான் சோறு ஊட்டினேன், நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனேன், இப்போ வரைக்கும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ உன்னோட லைஃப்பை மட்டும் நல்ல லைஃபாக அமையணும்னு அமைச்சிக்கிட்டு இப்போ வரைக்கும் உங்கள் வீட்டில் இந்த விஷயத்த சொல்லாமையே ஓட்டிக்கிட்டு இருக்க. ஆனால் அவங்க வந்து அப்படி கிடையாது, கிறிஸ்து மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்க, அவங்க கிறிஸ்தோட எதிர்காலத்தை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க, நீ வந்து உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பயந்துகிட்டு இருக்க, ஆனால் அவங்க வந்து பின்னாடி அவனோட எதிர்காலம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. அவங்க கிட்டக்க கொடுத்தா கிறிஸ்து நல்லபடியாக வளருவான், உன்னோட கண்ணெதிரவே அவன் வளருவான்ல அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவன் அங்கே வந்து வளர்ந்தான்னா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அவன் வந்துட்டு என்னை அம்மானு கூப்பிட்டுடுவான், அப்போ எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிடும், நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாயிடும்னு இவங்க சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே வந்துட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, முத்து மீனாட்ட கொடுக்கலாம்ங்கிற மாதிரி எனக்கு தோணுது, மீனா நல்லபடியாக பார்த்துக்குவா, அவங்க ஒரு வார்த்தையும் சொன்னாங்க, அவங்களுக்கே ஒரு குழந்த பிறந்தா கூட கிறிஸ்து தான் மூத்த பையனாக நாங்கள் வளர்ப்போம்னு சொல்கிறாங்க. அதனால் ரோஹிணி சொல்லிட்டாங்க, என் பையனை யாருக்கிட்ட கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, எப்படி வளர்க்கணும் எல்லாம் எனக்கு தெரியும், உன்னோட வேலை வந்து அவனை பார்த்துக்கிறது மட்டும்தான், நீ அதை மட்டும் பாரு, மற்றபடி எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் அடுத்த வாட்டி வந்து அவங்க தத்து எடுக்கிறத பற்றி பேசுனாங்கன்னா கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிடு, அவ்வளோதான் சொல்லிவிட்டு இவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த டென்ஷன்லேயே உட்காந்துருக்காங்க. அதோட முடிச்சிடுறாங்க இன்றைக்கி. பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, இந்த முத்துவையும் மீனாவையும் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு போய் போட்டு கொடுக்குறாங்க விஜயா கிட்டக்க. அத்தை நீங்கள் ரூமில் உட்காந்துருக்கீங்க ஆண்டி, வெளியில் என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னோடனே, வெளியில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னா, என்ன விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னோடனே, அதான் அந்த கிறிஸ்தை போய் பார்க்கறதுக்கு போயிருக்காங்க, அந்த குட்டி பையனை பார்த்துட்டு அவனை தத்து எடுத்து மீனாவும் முத்துவும் வளர்க்க போகிறாங்களாம், அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, எப்பாடப்பட்டாவது அந்த குழந்தைய இங்கே கொண்டாட போகிறாங்களாம், மாமா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க மீனாவும் முத்துவும் அப்படின்னோடனே விஜயா சொல்கிறாங்க, அதுதான் ஏற்கனவே தெரிஞ்ச கதை தானம்மா, அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது, அது அவங்களோட இஷ்டம், அதை பற்றி நம்ம ஏன் பேசணும், ஏதாவது பாயிண்ட்டு போட்டோம், நம்ம எதாவது கண்டுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க அவங்க. அது எப்படி கண்டுக்காமல் விட முடியும் அப்படின்னு ரோஹிணி ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன பாயிண்ட்டை சொல்லி கொடுத்து இப்போ விஜயாட்ட வந்து சண்டை போட வைக்க போகிறாங்கன்னு தெரில. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் வந்துட்டு போனவங்க கிறிஸ்தை பற்றி பேசுனாங்களா பார்த்தாங்களா வந்தோன்னு இல்லை, அங்கே போய் உட்காந்து ஃபோனை போட்டு கொடுங்க ஃபோனை போட்டு கொடுங்கன்னு ஒரு வீட்டில் அவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறது தெரியாது. நம்ம போனோமா நம்ம போன வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அவங்க வீட்டில் அவங்களுக்கு ஃபோன் போட்டு கொடுங்க இவங்களுக்கு ஃபோன் போட்டு கொடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிக பிரசங்கித்தனம். ஆனால் முத்துவும் மீனாவும் அதை தான் பண்ணுறாங்க. அவங்க நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க. அது வந்து தப்பு. அதை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த அம்மாவை வந்துட்டு ரோஹிணியோட அம்மாட்ட வந்து உங்கள் பொண்ணு நம்பர் கொடுங்க, இவங்க பேசி வராத பொண்ணாக இவங்க பேசி வரப்போகுது. அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க டெய்லியும் ஃபோனில். அவங்க பேசியே வராத ரோஹிணி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசின உடனே மறுநாளே பொட்டி படுக்கையை தூக்கிட்டு வந்து நிற்க போகிறாங்களா? நம்ம முத்துவும் மீனாவும் கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முத்துவுக்கும் மீனாவுக்குமே அந்த வீட்டில் இருக்க இடம் கிடையாது. இந்த லட்சணத்தில் வந்து இப்போ வந்து கிறிஸ்தை வேற தத்தெடுத்து வந்து வச்சுக்கிட்டு என்ன பாடுபட்டு வளர்க்க போகிறாங்க அங்கே. அவங்க கண்டிப்பாக விஜயாவுக்கு வந்து ஏற்கனவே மீனாவை பார்த்தாலே பிடிக்காது, முத்துவை பார்த்தாலே பிடிக்காது. இந்த லட்சணத்தில் கிறிஸ்தை கொண்டாந்து அங்கே வச்சு வளர்த்தாங்கன்னா கிறிஸ்தை பார்த்தா மட்டும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? டெய்லியும் திட்டிட்டு கிடப்பாங்க இவங்க. இந்த அதை யோசிக்காமையே இவங்க கொண்டாந்து வச்சு வளர்க்குறோம் வளர்க்குறோம் வளர்க்குறோங்கிறாங்க. வளர்க்குறதுனா குடும்ப சூழ்நிலையும் நல்லா இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கணும். ஃபஸ்ட்டு அந்த ரூமை கட்டி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது கூட அவங்க முடிவு எடுக்கலை. இவங்க அவசரப்படுறாங்க. இந்த பக்கம் ரோகிணி என்னன்னு தெரியுமா? ரோகிணி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸை வந்து முத்துவும் மீனாவும் எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறதுல அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த கிறிஸ்து அந்த வீட்டுக்கு வந்தாக்கா இவங்களோட உண்மை கதை அங்கே தெரிஞ்சிருமோ, கிறிஸ்து ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் எங்கள் அம்மா தான் இவங்கன்னு சொல்லிடுவானோங்கிற மாதிரி தான் பயப்படுறாங்களே தவிர, கிறிஸ்தோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், எதிர்காலம் நல்லாயிருக்கும், மீனாவும் முத்துவும் வளர்த்தாங்கன்னா நம்ம இங்கே தானே இருக்கோம், பார்த்துக்க போகிறோன்னு அவங்க அப்படி யோசிக்கவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தோட பாட்டி செத்து போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக கிறிஸ்தை எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல கொண்டே ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு மாதம் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவாங்களே தவிர, அந்த வீட்டில் கொண்டாந்து மனோஜோடைய பையனாக ரோகிணியை வந்து கண்டிப்பாக வளர்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்லவும் மாட்டாங்க அந்த வீட்டில். அவங்க வந்து மலேசியாவில் இருக்கிற அப்பாவை கதை காட்டிக்கிட்டே கடைசி வரைக்கும் ஓட்டிடலாங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. கடைசி வரைக்கும் கிறிஸ்தை பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க. அது தானாக தெரிய வந்தால் தான். இவங்க வாயிலேருந்து கிறிஸ்தை பற்றி அவங்க சொல்லவே மாட்டாங்க. அது நடக்காத விஷயம். அதனால தான் அவங்க அம்மா உஷாராக எப்படியாவது மீனா வீட்டில் அனுப்பி விட்டுறலாம், மீனா கூட அனுப்பி விட்டாச்சுன்னா அவன் வாழ்க்கை எப்படியோ நல்லபடியாக ஆகிடும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரோகிணி வந்துட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு நிற்கிறாங்க. அதாவது கிறிஸ்துவோட வாழ்க்கையை யோசிக்காமல் அவங்களோட வாழ்க்கையை மட்டும் யோசிக்கிறாங்க சுயநலமாக. இதோட இருக்குது. பார்க்கலாம் என்ன தான் முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ரோகிணியை எதிர்த்துக்கிட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க போல் அவங்க அம்மா. மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் கிறிஸ்தை ஒப்படைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்க சொல்ல போகிறது கிடையாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். எப்போ கேட்டாலும் இப்போ சூழ்நிலை சரியில்லை, அப்போ சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்கேருந்து வீட்டில் சொல்ல போகிறாங்க? பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.